இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான ஒரு tiffin recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஈவினிங் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மல் ரைஸ் சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த ரைஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இட்லி ரைஸ் இல்லைன்னா பச்சரிசி அதுமாரி கூட எடுத்துக்கலாம். அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1/4 கப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா 3லேருந்து 4 தடவை கழுவிட்டு வந்துடுங்க. நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊற வைங்க. இது இப்போ நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 மணி நேரத்துக்கு அரிசி பருப்பையும் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. சைஸ்லாம் பாருங்கள் டபுள் ஆகிட்டுருக்கு. பருப்பை அரிசியை எடுத்து இப்படி விரல்களால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக உடையணும். இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு இந்த அரிசி பருப்பை மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைங்க, மொத்தத்தையும் சேர்த்து அரைக்காதீங்க. நான் வந்து இதை 2 பகுதியாக எடுத்து அரைக்கிறேன். இப்போது கொஞ்சமாக நான் இதில் மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா திக்காக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நம்ம ரவையெல்லாம் இருக்குது பாருங்கள், ரவையை விட கொஞ்சம் சின்னதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்காக அரைக்கணும். லைட்டான கொர கொரப்பாக இருக்கணும், திக்காக இருக்கணும். இப்போ அடுத்ததையும் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சியில் உள்ள மாவு எல்லாத்தையுமே கழுவி இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போவே சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு கைகளால் இதை நல்லா கலந்து விடுங்க. கரண்டியை வச்சு கலக்கக்கூடாது, கைகளால் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் மாவை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அங்கங்கே தெரியுது பாருங்கள் அந்த அரிசி பருப்புலாம். இது போல் நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுருங்க. இல்லைன்னா 8 மணி நேரத்துக்கு புளிக்க வைங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது இது புளிக்கணும். இப்போ நான் 6 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி இதை மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். எடுத்ததுமே வேக வேகமாக கலக்காதீங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம்.
நான் முட்டைகோஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். அதே போல் கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்திருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கொஞ்சமாக இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். இதில் வந்து வறுத்த வேர்க்கடலை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வேர்க்கடலை ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மாவில் சேர்த்துருக்குறோம், அதனால் காய்க்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், சொரக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் இப்படி நொற நொறையாக மேலேயெல்லாம் வரும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது மாவை நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போது நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து குழியான ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 5-6 கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ மாவை சேர்த்துடலாம். நான் வந்து வீடியோவுக்காக பெரிய சைஸாக நான் பன் தோசை செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெருசாக செய்யும்போது குக்கிங் டைம் ரொம்ப ஜாஸ்தியாகும். இது எப்படி குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் இந்த ஒரு தோசை வேகிறதுக்காக. அதனால் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஊற்றிக்கங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு சைடு வேகிறதுக்கு 7 நிமிஷம் ஆகும். 7 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ 7 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு சைடை நம்ம ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக திருப்பி விடுங்க. வேகமாக திருப்புனீங்கன்னா மாவு எல்லாமே வெளியில் வந்துடும். பொறுமையாக ஸ்லோவாக திருப்பி விடுங்க. அதே போல் தாளிக்கிற ப்ராசஸ் கூட ஆப்ஷனல் தான். இந்த கடுகு, வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கிறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த ஸ்டெப்பு நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக நீங்கள் மாவு ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்கு 7 நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கப்புறம் இது வெளியில் எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன சின்னதாக ஊற்றுனீங்க அப்படின்னா 5லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு வெந்துடும். நீங்கள் பெரிய சைஸாக போட்டிங்கன்னா மட்டும் 15 நிமிஷம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. இப்போ இது வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் சூப்பராக குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே அந்த வேர்க்கடலையோடு சாப்பிடும்போது சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே வேறு லெவலில் இருந்தது. நான் அதை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நிச்சயமாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.